பெருநிலை நிற்றல் அப்படின்னா நான் இதை செஞ்சே முடிச்சு ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய நிலை நிற்றல். பெருநிலை நிற்றல்னா செய்து முடித்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரும் பொன் படுதல் அப்படின்னா தோற்றப்பொலி உண்டாதல். பெரும் பொன் படுதல், பொண்ணுனாவே அப்படியே அழகாக இருக்கும், அப்படியே தோற்றப்பொலி உண்டாதல். பெரும் போக்கு அப்படின்னா பெரும்போக்காக விட்டுருவாங்கல்ல, அப்போ பெருந்தன்மையாக இருப்பாங்க. இல்லாட்டினா வந்து சாவு, பெரும்போக்குனா பெரும்போக்கில் சாவு அப்படின்னு சொல்கிறாங்க. பெரும்போக்காக செத்துட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பெருமாள் கோவில் மாடு. பெரு எப்போவுமே கோயில் மாட்டுக்கு ரொம்ப கவனிப்பு அதிகமாக இருக்கும். அப்போ உடம்பு கொழுத்தவனை தான் பெருமாள் கோவில் மாடு. பேசாத பேச்சுன்னா தகுதியற்ற சொல்ல தான் நம்ம பேசாத பேச்சுன்னு சொல்லுவாங்க. பேச்சு கொடுத்தல் அப்படின்னா அருமறை அறிய வார்த்தையாடுதல். அருமறை, மறைனா என்னது? மறைச்சு வச்சிருக்க ஒரு விஷயம். அப்போ வந்து என்ன சார், ரகசியத்தை அறியறதுக்காக நம்ம வார்த்தையால் விளையாடுவாங்கல்ல, அதுதான் வந்து பேச்சு கொடுத்தல். பேச்சு வளர்த்தல்னா வாய் சண்டை மிகுதல். பேச்சு வளர்க்குறதுங்கிறது வாய் சண்டை மிகுதல். பேச்சு மூச்சு இல்லாமைனா பேச்சும் மூச்சும் இல்லைங்கிறப்ப அமைதி அடங்கி இருக்கிறது தான் பேச்சு மூச்சு இல்லாமை. பேதிக்கு கொடுத்தல்னா அச்சம் உண்டாக்குதல். பேதி வந்துருச்சுனாவே நமக்கு அச்சமாக இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பேதிக்கு கொடுத்தல்னா அச்சம் உண்டாக்குதல். பை மறித்தல். பை மறித்தல்னா என்னன்னா உட்புறத்தை வெளிப்புறமாக்குதல் அப்படின்னு சொல்கிறாங்க. பையன் வந்து உட்புறமும் இருக்கான் வெளிப்புறமும் இருக்கான்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பை மறித்தல்னா பையோட வாயை கட்டுறது தான் பை மறித்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. பைய பைய அப்படின்னா மெல்ல மெல்ல. பொங்கல் வைத்தல், யாருனாச்சும் பொங்க வைக்கணும் அப்படின்னு வச்சுட்டாங்கன்னா என்னென்ன அழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பொடி வைத்தல்னா தந்திரமாக பேசுறது. பொடி கோடை செல்லுதல், கோடை சொல்லுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. பொடி கோடை, பொடி கோடை, பொடை கோடை அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. பொடி கோடி கூட வச்சுக்கலாம். பொட்டு குலைதல்னா மதிப்பு வந்து இழந்து போகிறது. பொட்டு குலைஞ்சு போகுதுன்னா மதிப்பு இழந்து போகிறது. பொட்டு பொடினா, பொட்டு பொடினா சிறு பண்டம். சிறு பண்டம்னா பொடியான பண்டம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்போ சிறு பண்டம். பொதி அவிழ்த்தல் அப்படின்னா தன் வரலாறை விதித்தல். பொதி அவிழ்த்து விடுறாங்க அப்படின்னா நான் பொதிகை மலையோடைய பொ பொதிகை மலையை வந்து அவிழ்த்து விடுறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ பொதிகை மலையோட வரலாறை விரித்து சொல்கிறாங்க. பொதுவிலே விடுதல்னா பொருளை பாதுகாக்காமல் அப்படியே விடுறது தான் பொதுவிலே விடுதல். பொத்தல் அடைத்தல். பொத்தல்னா என்னது? ஓட்டை. அந்த ஓட்டையை அடைக்கிறாங்க. அப்போ குற்றத்தை மறைத்தல் தான் பொத்தல் அடைத்தல். பொருட்படுத்துதல் அப்படின்னா வந்து பொருளை படுத்துறாங்க. ஒரு பொருளை வந்து இன்னொரு பொருளாக படுத்துறாங்க அப்படிங்கிறப்ப அதை மதிப்பிடுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. பொழிப்பு பொழிப்பாய் பேசுதல் அப்படின்னா வசை பொருள் உள்ளடங்க பேசுதல், இல்லைன்னா சுருங்க கூறுதல். பொழிப்பு பொழிப்பா நல்லா வசை பொருளோட பொழிப்பு பொழிப்பாக பேசுகிறாங்க. சுருங்க பொழிப்பாக சொல்கிறாங்க. சுருங்க சொல்கிறது தான் பொழிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. பொழுது போக்குதல்னா சோம்பி கழித்தல், அப்படியே சோம்பேறித்தனமாக கழிக்கிறது, காலம் கழித்தல். போக போகனா காலம் செல்ல செல்ல. போக்கிரி சாக்கிரி அப்படின்னா கதியற்றவனை போக்கிரி சாக்கிரின்னு சொல்லுவாங்க. போக்கு காட்டுதல்னா ஒரு வழி காட்டுதல், இல்லாட்டினா சாக்கு சொல்லுதல். போட்டடைத்தல் அப்படின்னா திணித்தல்.